Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான மூணே பொருட்களை மட்டுமே வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. ஈவினிங் டைமில் குட்டீஸ்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு அரை மூடி தேங்காயை கருப்பு பகுதியை நீக்கிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பொடிசாக கட் பண்ண தேங்காவை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. நீங்கள் துருவி எடுக்கிறதோட இது மாதிரி அரைச்சிட்டு செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், திரித்திரியாக இல்லாமல் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து இதை அப்படியே ஒரு கப்பில் மாற்றி மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மற்ற பொருட்களும் சேர்க்க கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் இருக்குது. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் ஒரு சாஸ்பேனில் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுடுங்க. வெல்லம் கரைஞ்சி கொதி வந்திருக்கு. இப்போ அப்படியே இறக்கி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் ஆறாமல் சூடாகவே இருக்கும். இப்போ ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் அரைக்கப்பளவுக்கு கோதுமை மாவு. எந்த கப்பில் தேங்காய் எடுக்கிறோமோ அதே கப்பால் வெல்லமும் அதே கப்பில் அரைக்கப்பளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா நெய்யில் செவர வறுத்துக்கங்க. மாவு வறுபட்டு நல்லா செவந்து வாசம் வரணும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறி நல்லா வாசம் வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம அளந்து எடுத்து வச்ச தேங்காவை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கோதுமை மாவோடு வறுத்துக்கங்க. தேங்காவில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக வறுபடணும். அப்போ தான் சுவை கூடுதலாக நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்திங்கன்னா இது மாதிரி நல்லா வறுபட்டு வரும். கோதுமை மாவோட தேங்காவும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் கரைய வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. இது மாதிரி வெள்ளைக்கரைசலை வடிகட்டி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். கரெக்டாக இருக்கும் அளவு. சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. இந்த வெள்ளைக்கரைசல்லே கோதுமை மாவு வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். பாருங்கள், நம்ம கோதுமை மாவு வறுத்துட்டு செய்கிறதுனால கட்டிப்படலை. 2 நிமிஷம் கலந்து இதிலே வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க.
மொத்தமாக இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் தேவைப்படும். அதிக நெய் தேவைப்படாது. திரும்ப ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. வாணலில் ஒட்டாமல் நல்லா திக்காக சொயண்டு வரும். இது மாதிரி நல்லா திக்காக சொயண்டு வந்ததும் இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆகிடுத்து. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஒரு பவுலில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். நினச்ச உடனே செஞ்சிடலாங்க, அதிக டைம் எடுக்காது. சாப்பிட அவ்வளோ சுவையாக அருமையாக இருக்கும். வீட்டுக்கு விருந்தாளிலாம் வந்துட்டாங்கன்னா சட்டுன்னு இந்த ஸ்வீட் ரெசிப்பியை செஞ்சு கொடுத்து பரிமாறுங்க. செஞ்ச கைக்கு வலையிலே போடலாம்னு சொல்லுவாங்க. இது மேலே கொஞ்சமாக நட்ஸ் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்து பரிமாறலாம். இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளில் இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.